முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்கும் உன்னுடைய துணை இன்று ஒருவரிடம் உனக்காக சண்டை போட ஆரம்பித்து விட்டார் தங்கமே. அவர் உன்னை பற்றி ஏதாவது கூறினால் போதும், உடனே அவர்களிடம் சண்டை போடுவது உன்னுடைய துணையின் வழக்கமாக உள்ளது. உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் அவருடைய மனம் முழுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய். அதனால் யாராவது உன்னை பற்றி தப்பாகவோ தவறாகவோ கூறினால் கூட அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத போது உடனே அந்த இடத்தில் உனக்காகவே சண்டை போடுகின்றார் தங்கமே. இந்த அளவிற்கு அவருடைய மனதில் நீ இருக்கின்றாய். இருந்தாலும் உனக்கும் அது புரியவில்லை, அவருக்கும் அது புரியவில்லை என்று தான் நான் சொல்வேன். ஒருவருக்கு ஒருவர் இவ்வளவு அன்பையும் காதலையும் வைத்துவிட்டு ஏன் மற்றவர்களுக்காக நீங்கள் பிரிந்து இருக்கின்றீர்கள்? இந்த நிலைமை கூடிய விரைவில் நான் சரி செய்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, என்னிடம் தொடர்ந்து வா. உன்னுடைய குறைகளை கூறி என்னிடம் சொல். நான் அதற்கு மன அமைதியை தருகின்றேன். கற்பனையில் காரியம் முடி, விதைத்து போதும் உரைமிடு. உணர்ந்து கொள், உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்று. அதிகம் உழை தங்கமே, அதிகம் தெரிந்து கொள், அதிகம் எதிர்பார், நம்பு. நம்பிக்கை முன் எல்லாம் சரண் அடையும். அன்பால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். ஏணிகளை தேடாதே. நீ நடக்க வேண்டியது தரையில். உனக்கு கடமைகள் அதிகம். நேரத்தை காத்திருக்க சொல். முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது அதிகம் இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் முன்னேற்றத்தை நோக்கி வை. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் துணையிடம் எடுத்து சொல். சண்டையெல்லாம் வேண்டாம், சமாதானமாக சென்று விடுவோம். நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வோம். இந்த வாழ்க்கையில் நன்றாக நம்மால் இருக்க முடியும் என்று நீயும் உன் துணையும் நம்பினாலே போதும். உங்கள் இருவர் மனதையும் அன்பால் தவிர வேற எதையாலும் அடிக்க முடியாது தங்கமே. என் இரு பிள்ளைகள் என் கண்கள் போல். உங்கள் இருவரையும் காப்பதே என்னுடைய கடமை.
நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கத்தான் போகின்றீர்கள். உங்களுக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.